தெய்வம் சொல்லாதது, கணவர் சொல்லாதது, அம்மா அப்பா சொல்லாதது, ஒரு தோழி கூட சொல்ல முடியாத ஒரு ஜோசியக்காரன் சொல்லுவான். அவன் தான் உண்மையான ஜோசியர். macham அப்படிங்கிறது கடவுள் கொடுக்கக்கூடிய ஒரு விஷயம். அது அந்த மச்சத்தினுடைய இன்னொரு பகுதி என்ன அப்படின்னா அதிர்ஷ்டம் அப்படின்னு பேசுறது.
கண்டிப்பா. ம்.
மச்சத்தை பார்த்து பயப்படாத ஆண் யாருமே இல்லை. அப்படி இருந்தா நான் அந்த தொழிலே விட்டுறேன்.
ஆமா.
நான் பொண்ணு வந்த நேரமோ அந்த பையன் வந்த நேரமோ அவனுடைய ஆயுள் எதுவும் குறை வந்துருதா, ஏதாவது ஊனம் ஆயிடுவான்னா, ஒரு ஆக்சிடென்ட் ஆகியோ எதுவோ, ஸோ இதெல்லாம் கைரேகையில கணிச்சிடலாம். கர்ப்பமா இருக்கிறாங்க அப்படின்னா வளகாப்பு நடத்துறாங்க.
ஆமா.
அது எதுக்கு அப்படின்னா வளையல் நிறைய போடுறாங்க, அழகுக்கல்ல. இந்த மணிக்கட்டுன்னு இதுக்கு பேரு. இந்த மணிக்கட்டுல அந்த வளையல் உரசி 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 கிளு கிளுன்னு சவுண்டு வரும் பொழுது நம்ம மக்கள் நவீன டெக்னாலஜி மூலியமாக மச்சத்தையே அகற்றக்கூடிய ஒரு துர்பாக்கிய நிலைக்கு ஆகிறோம்.
ஆமா.
அனைத்து மச்சமும் உங்களோட ரத்த ஓட்டத்துல இருக்கக்கூடிய வேரியேஷனை மாற்றக்கூடிய தன்மையை இறைவன் கொடுக்குறாங்கிறத உணர மாட்டேங்கிறாங்க. நிறைய ஆண்கள் முதிர் கன்னியர்களாக தீரார்கள். அந்த தன்மையும் மாறணும் அப்படின்னா அதற்கு வந்து இந்த சாமுத்திரிகா பெருசும் பயன்படும் அப்படிங்கிறது தான் என்னுடைய நோக்கம்.
கண்டிப்பா. வணக்கம். ஒவ்வொரு தடவையுமே நம்ம சேனல்ல ஆன்மீகம் சார்ந்து நிறைய விஷயங்களை உங்களுக்காக கொடுத்துட்டு இருக்கோம். இன்னைக்கும் அதே மாதிரி நிறைய சுவாரஸ்யமான விஷயங்களை தரதுக்காக நம்ம கூட இணைஞ்சிருக்கிறாங்க திருவண்ணாமலை சாமுந்திரிகா லட்சண ஜோதிடர் Anandha Alwar சார் அவங்க தான். வாங்க பார்க்கலாம். சார் வணக்கம்.
வணக்கம்மா.
ஏன் அந்த macham இருக்கிறவங்களுக்கு வந்து அதிகமான பெண்கள் வந்து ரசிகர்களா இருப்பாங்களா? ஏன்னா நிறைய மச்சக்காரனா மச்சக்காரனான்னு சொல்லுவாங்கல்ல, கேள்விப்பட்டிருக்கீங்களா?
இல்ல அப்படிலாம் அந்த மாதிரி வந்து ஒரு உந்துதல் சக்திக்காக உள்ளது. அந்த காலத்துல வந்து என்னன்னு கேட்டீங்கன்னா விவசாயம், நீடு, 8 பிள்ளைகள் 7 பிள்ளைகள், அக்கா தங்கச்சியை கட்டி கொடுக்கக்கூடிய ஒரு தன்மை.
ம். ம்.
அப்புறம் இவனுக்கு வந்து வந்து என்னன்னு கேட்டீங்கன்னா இப்ப இருக்கிற மாதிரி வெளி உலகத்துல இப்பெல்லாம் சினிமா படம் பார்க்க வேணாம், சும்மா பாரிஸ் ரோட்ல போயிட்டு வந்தாலே கல்யாண ஆசை வந்துடும். 10 வயசு பிள்ளைக்கு பாரிஸ் போற ரோட்ல 10 வயசு பிள்ளை நடந்து போயிட்டு வந்தாலே அவனுக்கு கல்யாண ஆசை வந்துடும்.
Correct, correct.
நான் மறைமுகமாக எதையும் சாடவில்லை.
ம். புரியுது, புரியுது.
அவாவா சுதந்திரம் இவனுடைய பார்வையை பொறுத்து, அவ எப்படி வேணா உணவு உடை உடுத்திட்டு போகட்டும்.
ம்.
அப்போ அந்த காலத்துல அதெல்லாம் கிடையாது. அப்ப அவன் என்ன செய்யறான்னா அவனுடைய மென்டாலிட்டி வந்து அந்த திருமணத்தை பாக்கியத்துக்கு வராது.
ம். ம்.
திருமண யோகம் அவன் ஜாதகத்துல இருந்தாலும் ஏற ஓட்டணும், பயிர் பார்க்கணும், டிராக்டர் ஓட்டணும், வீடு வாங்கணும், அம்மா வாங்கணும், அக்காவை கட்டி கொடுத்தேன், அக்கா வீட்டுக்காரன் அடிக்கிறான், இப்படி அவன் ரோடிங் போறப்ப அவன் திருமணத்துக்கு தள்ளப்பட மாட்டான். அவனுக்கு ஒரு ஆசை சக்தியை ஊட்டுவதற்கு இப்ப ஃப்ரெண்ட்ஸ் இருக்கிறாங்க, தோழிகள் இருக்கிறாங்கன்னா இப்ப இருக்கிற மாதிரி எல்லாத்தையும் எல்லாத்தையும் ஓப்பனா அப்ப பேச முடியாது.
ம்.
தோழியா இருந்தாலும் ஃப்ரெண்ட்ஸா இருந்தாலும் நாசுக்காகவும் ஒரு சூசகத்தன்மையா தான் ஒரு விஷயத்தை எடுத்து சொல்ல முடியும். அதனால அவன் என்ன சொல்றான், இவனுக்கு macham இருக்குன்னா அதை வச்சு இவனை கயிறேத்தி விட்டுருது, பார்த்துக்கிட்டே இவனை 3 பொண்ணு சுத்தும், உன்னை அந்த பொண்ணு பாக்குது அப்படிங்கிற அந்த தன்மையை அவனுக்கு கொடுப்பதற்காக ஏற்படுத்தக்கூடிய தன்மையை தவிர எனக்கு தெரிஞ்சு macham இருக்குன்னா எல்லா பெண்ணும் உளுந்து அடிச்சு ஓடிடுவாளுங்க.
<laughs> ம். <laughs>
ஏன்னா ஐயோ இவன் பாக்குறதுக்கே முரடனா இருக்கேன், இவனுக்கு macham வேற இருக்குது, என்னம்மா ஆள் இப்படி இருக்கிறான்னு தான் கேட்பாங்களே தவிர என் வீட்டுக்காரனுக்கு macham இருக்குன்னு எப்போ சொல்லுவான்னா கல்யாணம் ஆகி 2 பிள்ளை பெற்ற பிறகுதான். ஏன்னா இப்ப அடிமையாயிருப்பேன் அவளுக்கு கிடந்து.
<laughs>
அப்பதான் என் வீட்டுக்காரனுக்கு macham இருக்குன்னு எந்த பொண்ணும் ஊக்கமா சொல்ல முடியுமே தவிர. ஸோ இது எல்லாமே முன்னோர்கள் நாசுக்காக வழியமைக்கப்பட்டது கிடந்து. நம்ம ஒன்னோட ஒண்ணு குழப்பிக்கிறோம் கிடந்து.
Super sir. இப்போ நீங்க அந்த மச்ச பலன்னு சொன்னீங்கல்ல, எங்கெங்க macham இருந்தா ஒரு குத்துமதிப்பா நேயர்களுக்காக எங்கெங்க macham இருந்தா என்ன பலன்கள்?
இல்ல, இது ரொம்ப வரவேற்கக்கூடிய விஷயம். இப்போ இந்த கேள்விக்கு நான் ரொம்ப சந்தோஷப்படுறேன். macham அப்படிங்கிறது கடவுள் கொடுக்கக்கூடிய ஒரு விஷயம். அது அந்த மச்சத்தினுடைய இன்னொரு பகுதி என்ன அப்படின்னா அதிர்ஷ்டம் அப்படின்னு பேசுறது.
கண்டிப்பா. ஓகே.
எதை எதுல அதிர்ஷ்டம் சார் அப்படின்னா, குழந்தைகளுக்கு பால் பல்லு பழுக்குது இல்லையா, அது அதிர்ஷ்டம்.
ஆமா.
குழந்தைகளுக்கு தெத்து பல்லுன்னு சொல்லுவாங்க, அந்த கடா பல்லோட இருக்கக்கூடியது.
ஆமா, ஆமா.
குழந்தைகளுக்கு எத்து பல்லுன்னு சொல்றதுல உள் பல்லு ஒண்ணு வரும், பல்லு எத்திட்டு வர்றதுல இதெல்லாம் அதிர்ஷ்டம்.
ஆமா.
இதெல்லாம் நான் சொல்றது உண்மையா இல்லையான்னு உங்க தாத்தா பாட்டிகிட்ட கேட்டு பாருங்க. அதே போல மச்சக்காரன்ட உள்ளங்கால்ல macham இருக்குடி, இவன் நாட்டால போறாண்டி அப்படின்லாம் சொல்லுவாங்க, கேள்விப்பட்டிருப்பீங்க கடந்து.
ஓகே. கேள்விப்பட்டிருக்கேன்.
அப்புறம் இந்த கை முட்டியில இருக்குது, அதுக்கப்புறம் ஷோல்டர்ல இருக்குது, அப்புறம் நாடியில இருக்குது, இப்படிலாம் சொல்லுவாங்க அது.
ஓகே.
ஆனால் இன்னைக்கு நம்ம மக்கள் நவீன டெக்னாலஜி மூலமாக மச்சத்தை அகற்றக்கூடிய ஒரு துர்பாக்கிய நிலைக்கு ஆகிறோம்.
ஆமா.
ஏன்னா ஒரு சில macham கெடுதல் அல்ல, அனைத்து மச்சமும் உங்களோட ரத்த ஓட்டத்துல இருக்கக்கூடிய வேரியேஷனை மாற்றக்கூடிய தன்மையை இறைவன் கொடுக்குறாங்கிறத உணர மாட்டேங்கிறாங்க. அப்ப மச்சமே இல்லாதவங்களுக்கு எப்படி சார்?
ஓகே, ஓகே.
ஒரு காலமும் ஒருத்தருக்கு மச்சமே இல்லாம இருக்காது.
இல்லாம
அது இல்லாத எங்கேயாவது மறைவிடத்துல கூட இருக்கலாமே தவிர macham இல்லாமல் இருப்பதற்கு வாய்ப்புகளே கிடையாது.
macham இல்லாம.
அப்படி ஒருத்தர் macham இல்லாம இருந்தாலும் அவனுடைய தலைப்பகுதியில macham இருக்கும். அது வெளியில் தெரியாத மச்சங்களும் நிறைய சொல்லப்பட்டிருக்குது.
ஓகே.
ஸோ இந்த நிகழ்வு வழியாக உங்களுடைய அதிர்ஷ்டத்தை நீங்கள் இழக்காதீர்கள்னு உங்க அத்தனை பேர்த்திட்டையும் கோரிக்கையா வைக்கிறேன். அது இன்னொன்னு, இந்த மச்ச ஜோதிடம் வந்து எதற்காக கொடுத்தாங்க அப்படின்னா, ஒரு சில நேரம் அந்த காலத்துல பெண்கள் வந்து, இப்போ வந்து பெண்கள் வந்து ஒரு பெண் 3 ஆண் ஒரு யானைக்கு சமம். இப்போ அதுவும் கன்னி பெண் வந்து 3 ஆண் ஒரு யானைக்கு சமம். பார்த்தாலே ஏறி மிதிச்சு கொன்னு போடுவேன் அப்படிங்கிற தன்மையில ஒரு பெண் இருக்கிறார். அப்ப வந்து ஒரு ஆண் ஒரு ஆணை 3 முதலைக்கு சமமா ஆச்சான பச்சவான தடக்கு முண்டக்கும் பாச்சக்கு பிச்சக்குன்னு ஒண்ணுமே இருக்காது மிச்சம் அப்படி இருப்பா கிடந்து.
<laughs>
அப்ப அந்த பெண் பயப்படுவா, மிரளுவா அப்படிங்கிறனாலதான் பத்தா குறைக்கு வேற மீசையை வேற கடா மாதிரிலாம் வச்சிருப்பாங்க, கிருதா வேற கதா மாதிரி வச்சிருப்பாங்க.
ம். <chuckles> ம்.
அப்படிங்கிறப்போ அவளுக்கு ஆறுதல் சொல்வதற்காக உன் வீட்டுக்காருக்கு காதோரத்துல பரவ ஒரு macham இருக்குது, அவன் வந்து பொண்டாட்டிக்காரன், கொஞ்சம் முற்கோபக்காரன்டி அப்படின்லாம் அந்த சொல்லி கொடுப்பாங்க அந்த பெரியவர்கள்.
ம்.
ஸோ அவ வந்து அந்த கணவரை பழகின பிறகு இவன் போய் நாயா தெரியணும், அது அடுத்த விஷயம். அதுக்கு முன்னாடி அந்த ஒரு நல் பண்பை கொடுக்கக்கூடியதும் macham ஆண்களுக்கு.
Okay okay
பெண்களுக்கு மச்சமாகப்பட்டது என்னன்னா, தன்னுடைய குணநலன்கள்ல இருந்து தன்னுடைய இலக்குல இருந்து விலகாத ஒரு தன்மையை இந்த macham உள்ள பெண்கள் உறுதியா அடைவாங்க. அது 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 எங்க வேணா macham இருக்கட்டுமே, காதுல இருக்கட்டும், மூக்குல இருக்கட்டும், கண்ணு மேல இருக்கட்டும், எல்லாத்துக்குமே பிடிவாதங்கிறது இருக்கும்.
okay
எனக்கு இந்த கலர் தான் இருக்குங்கன்னா இருக்கும்.
கண்டிப்பா.
ஆனா ஒரு இலக்கை நான் இதை அடைஞ்சே தீர்வேன் அப்படின்னா ஜாதகம், கிரகங்கள், பிறந்த நேரம், இதுக்கெல்லாம் அப்பாற்பட்டு அந்த இலக்கை அடையக்கூடிய தன்மையை இந்த macham ஏற்படுத்தும். அதனால அந்த மச்சத்தை அதிர்ஷ்ட மச்சம்னு சொல்லப்பட்டிருக்குது முன்னோர்கள்.
ஓகே
ஷோல்டருக்கு மேல் பகுதியில் அதிகமாக இருக்கும், பின்னங்கழுத்துல, முதுகுல இதெல்லாம் அதிகமாக இருக்கும்.
ஓகே.
ஒரு சில பேர்த்துக்கு வந்து கால் பகுதியில் இருக்கும். இது அதிர்ஷ்டவசமாக தான் இடது கையிலையோ வலது கையிலையோ இருக்கிறதுக்கு வாய்ப்பு இருக்கும்.
ம். முட்டுல. ம்.
மீதி பேர்த்துக்கு எக்ஸட்ரா எக்ஸட்ரா.
ஓகே.
ஒரு சில பேர்த்துக்கு macham டிஸ்டர்பன்ஸாக இருக்கிற மாதிரி இருக்கும் அவங்களுக்கு, அவங்க ஃபீல் பண்ணிக்கிட்டு இருப்பாங்க கடந்து. ஆனால் அவங்கள பார்க்குறவங்களுக்குலாம் பார்த்தா தடி மச்ச கரடி, அது கடும் கோவம் பண்ணுவாடி, நம்மளை கணிச்சிருவாடி, நம்மளை பார்த்து ஏதாவது சொல்லிட்டானா வம்புடா, நம்ம கதை தெரிஞ்சு போயிரும்னு மச்சத்தை பார்த்து பயப்படாத ஆண் யாருமே இல்லை.
<laughs> ஆமா, நிறைய பேர் சொல்லி கேள்வி. ம்.
அப்படி இருந்தா நான் அந்த தொழிலே விட்டுறேன் நான் கடந்தது.
ஆமா. இல்ல, நீங்க சொல்ற விஷயம் வந்து எனக்கும் தெரியும். ஏன்னா நிறைய படங்கள்லயும் நிறைய பேச்சு வழக்குலயுமே சொல்லுவாங்க என்னன்னா, அவன் மச்சக்காரன்டா அப்படின்னு சொல்லி சொல்லுவாங்க, கேள்விப்பட்டிருக்கேன். சோ இப்போ வந்து நீங்க சொன்னீங்க இல்லையா, நான் வந்து ஒருத்தருடைய முகத்தை பார்த்தே வந்து அவங்க எப்படி என்னன்றதை சொல்லிடுவேன் அப்படின்னு. இப்போ நீங்க அவங்கள வந்து கேரக்டர் வைஸ் அனாலிசிஸ் பண்ணுவீங்களா, இல்ல அவங்க ஃபியூச்சர்ல என்ன நடக்க போகுது அப்படின்னு சொல்லுவீங்களா?
இல்லை, கேரக்டர் வைஸ் அனலைஸ் பண்றது வந்து துரோகம். அது நான் வந்து என்னுடைய பெண்ணா நான் பார்க்குறேனோ இல்லையோ கடந்து, தெய்வம் சொல்லாதது, கணவர் சொல்லாதது, அம்மா அப்பா சொல்லாதது, கூட பிறந்தவங்க சொல்லாதது, ஒரு தோழி கூட சொல்ல முடியாத ஒரு ஜோசியக்காரன் சொல்லுவான்.
ஓகே.
அவன் தான் உண்மையான ஜோசியர். அப்பன்னா அவன் அவங்க கிட்ட ரொம்ப, அவங்க இன்க்ளூடிங் ரொம்ப அந்தரங்கமா இருக்கும். அந்தரங்கம் மீன் ரொம்ப இன்க்ளூடியா இருக்கிறவன். அப்படி இருக்கிறப்போ அவங்களுடைய கேரக்டர் தெரிஞ்சுக்கிறதோ அல்லது அவங்க கேரக்டர் வெளியில சொல்றதோ அந்த பிறவிக்கு செய்யக்கூடிய துரோகம்.
ம்.
என் தொழில இல்ல, அதுதான் என்னுடைய இதுல நான் அந்த மாதிரி பண்றது இல்லை.
இல்ல அவங்களுடைய குணநலம் சார்ந்து. Okay okay.
But என்னுடைய கடமை வந்து என்னன்னா, இவளுக்கு மூக்கு மேல கோபம் வரும், அப்போ இவாளுக்கு வந்து இந்த மாதிரிலாம் ஒரு இது இருந்தாலும் இவ இப்போ சொல்லுவாங்க, கோபக்காரன்னா குணம் உள்ளவனா இருப்பான்.
குணம்.
எல்லாத்துக்கும் பழமொழியும் இருக்கும். பழமொழிக்கும் ஜோதிடத்துக்கும் நிறைய தொடர்பு இருக்குது. அப்போ இவாளுக்கு இப்படி இருக்கும், இவாளுக்கு இடது பக்க ஷோல்டர்ல வந்து லைட்டா கொஞ்சம் மேடு தன்மையா இருக்குன்னா ஸோ அவளுக்கு இடுப்பு சம்பந்தப்பட்ட உபாதைகள் ஏற்பட போகுது.
Okay okay okay.
அப்ப இவாளுக்கு இந்த கிழமையில இந்த மாதிரி திருமணம் வச்சோம்னா இன்க்ளூடிங் அந்த சர்க்குலேஷன் ப்ராப்ளம்னா அந்த மென்சஸ் சம்பந்தப்பட்ட ப்ராப்ளம்லாம் சால்வ் ஆகும் அப்படிங்கிறதெல்லாம் அந்த தீர்மானிக்க முடியக்கூடிய அமைப்பு உண்டு.
Okay okay. ம் ம்
அப்ப இவா வந்து மூக்கத்தி குத்திக்கிட்டான்னா அந்த ஹீலிங்ஸ் பவர் கூடும்.
ம்.
இப்ப ஹீலிங்லாம் சொல்றாங்க இல்லையா, அப்ப அவ சொல் பேச்சை கேட்கக்கூடிய ஒரு தன்மை வரும், அழகு பொருந்தியதா இருக்கும் அப்படிங்கிறத சாமுத்திரியால பார்த்துட்டு அதை எக்ஸ்பிளைன் பண்ணுவோமே தவிர அவளுடைய குணத்தை நாங்க அறியறது இல்லை.
ஆமா. ம்.
அது வந்து துரோகம்.
Okay
அது நாங்கள் பண்றது இல்லை. அதை தெரிஞ்சு தேவையும் இல்லை.
okay.
ஏன்னா பார்க்குற குணம் எங்க குணம் பல பேரை பார்த்து பார்த்து நாங்க ஒரு குணமா இருப்போம்.
<laughs>
ஸோ அடுத்தவங்க குணத்தை தெரிஞ்சு அது வேஸ்ட்.
Okay okay.
ஆனால் அவளை வந்து அந்த samuthrika latchanam பார்க்குறவங்க வந்து அதான் சொல்றேன், கணவர் கூட சொல்ல முடியாத அளவுக்கு ஒரு இணக்கமானவங்க அப்படின்னா அவன் வந்து தன்னை நாடி வந்தவங்களுக்கு எப்படிலாம் வழிகாட்டணும் அப்படிங்கிற ஒரு அமைப்பை கொடுத்துருவான். ஒரு எக்ஸாம்பிள், ஒரு குழந்தை கர்ப்பமா இருக்கிறாங்க அப்படின்னா வளகாப்பு நடத்துறாங்க.
ஆமா.
அது எதுக்கு அப்படின்னா வளையல் நிறைய போடுறாங்க, அழகுக்கல்ல. இந்த மணிக்கட்டுன்னு இதுக்கு பேரு. இந்த மணிக்கட்டுல அந்த வளையல் உரசி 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 கிளு கிளுன்னு சவுண்டு வரும் பொழுது அந்த குழந்தை உள்ள எங்கிட்ட அங்கிட்டுன்னு ஆசிலேஷன் ஆகி திரும்புமா கடந்து. அப்ப அது வீட்டு வேலை செஞ்சாலும் செய்யாட்டாலும் ஒரு சுகப்பிரசவத்தை கொடுக்கும், ஒரு முகம்லாம் உருண்டு திரண்டு ஒரு அழகை கொடுக்கும் அப்படிங்கிறதுக்காக அந்த வளையல் வச்சாங்க.
Okay okay
அது உரசுறதுக்கு பேர் மணிக்கட்டுன்னு வச்சாங்க.
okay okay.
ஆண்களுக்கு வாட்ச் வச்சிருக்கிறாங்க. அது இடது கையில தான் அவனுக்கு அந்த ஹார்ட் சம்மந்தப்பட்டது இருக்குது.
ம்.
அப்ப அந்த ஒரு கனமான ஒரு பகுதி இந்த மணிக்கட்டுல உரசிக்கிட்டே இருந்துச்சுன்னா அவன் எப்பயுமே நெஞ்சை தொட்டு பார்க்குற மாதிரி அவனுக்கு ஒரு ஃபீலா இருக்கும். எதையும் உணர்ந்து பார்ப்பான், இல்லைன்னா வார்த்தையை கொட்டிடுவான் அப்படின்னா இது அமைச்சு வச்சாங்க கடந்து.
ஓகே ஓகே.
இந்த வளையல் கிளுகிளுன்னு கேட்குற 6-7 மாசத்துல பிறக்கக்கூடிய குழந்தை இப்படி திரும்பி அப்படி திரும்பி உருண்டு திரண்டு வரும் பொழுது, வெளியில் வரும் பொழுது அது ஒரு அழகா வந்துடும்.
கண்டிப்பா.
சப்போஸ் தலை நீளமாகவோ மூக்கு நீளமா இருந்தா உங்க வீட்டுல ஆயா பாட்டிகிட்ட கேட்டு பாருங்க, முறத்துல போட்டு அந்த குழந்தைய உருட்டுவாங்க, தலையெல்லாம் உருட்டி விடுவாங்க, காதெல்லாம் இப்படி வச்சு தேய்ச்சி விடுவாங்க.
ஆமா ஆமா, பார்த்திருக்கேன்.
ஸோ அதெல்லாம் பண்ணாம இருக்கணும்னா இந்த வளையல் போட்டா அது நடந்துரும் அப்படின்னு இப்படி ஒவ்வொன்றுக்கும் ஒரு இதிகாசங்கள்ல விளக்கங்கள் இருக்கிற மாதிரி இது எல்லாத்துக்கும் சாமுத்திரியா தான்.
Okay okay
அந்த வளையலை கூட நாங்கள் கணக்காக போட சொல்லுவோம். ஸோ இவ்வளவு கர்ப்பப்பையில டிஃபிகல்ட் இருக்கிற மாதிரி இருக்குது அப்படின்னா, ஏய் உனக்கு கர்ப்பப்பையில டிஃபிகல்ட் இருக்குன்னு சொல்ல மாட்டோம் கடந்து.
okay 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 okay.
But ஆனால் வந்து நீங்கள் அந்த வளையலை எத்தனை எண்ணிக்கையில போடும் பொழுது அது உங்களுக்கு டேலி ஆயிரும் அப்படின்னு. இப்போ தாலியவே ஸ்டாண்ட்ல மாற்றுதுங்க கடந்து. வளையல் போட சொன்னா இவருக்கு வேலை இல்லை அப்படின்னு சொல்லி போயிருங்க கடந்து.
ம்
ஸோ நீங்கள் நாகரீகமாகவும் பேரழகியாகவும் இருக்கணுங்கிறது தான் இந்த சாமுத்திரிகாவுடைய எண்ணம். ஐ மீன் என்னோட எண்ணமும் அதுதான்.
ம்.
ஆனா அதே நேரத்துல பாரம்பரியத்தை மாறினால் நீங்கள் நோயற்றும் மிகப்பெரிய பேரழகியாகவும் ஆயுள் முழும் இருப்பீர்களே. அப்போ உங்க வீட்டுல இருக்கிறவங்களும் சுத்தி வருவாங்க, இந்த நாடும் பெருமை கொள்ளுமேங்கிறது தான் எங்களோட அளப்பரியாத ஆசையும் ஆர்வம். ஸோ இதை பார்க்குற எல்லாரும் முடிஞ்ச அளவு நடைமுறைப்படுத்துங்க. நடைமுறைப்படுத்தணும்னு உங்க அத்தனை பேர் பாதத்தை தொட்டும் கேட்டுக்கிறேன்.
சரி, கண்டிப்பா சார், கண்டிப்பா. இப்போ இன்கேஸ் உங்ககிட்ட யாராவது வந்து திருமணம் ஆகல, எனக்கு எப்போ திருமணம் ஆகும் அப்படின்னு கேட்டா சொல்லிடுவீங்களா?
தாராளமா சொல்லிட முடியும், தாராளமா.
ஓகே. ஏன் திருமணம் ஆகலைன்னு சொல்ல முடியுமா?
ஏன் திருமணம் ஆகலைங்கிறது எக்ஸாக்டா வந்து ஒரு 55% சொல்லிடலாம். ஏன்னு கேட்டா யாரும் உண்மையை சொல்ல மாட்டாங்க கடந்து. அது வாழ்க்கையிலே வந்து கஷ்டமான காரியம் லவ் பண்ணுறத சொல்றதும் திருமணம் ஆற சொல்றதும் கஷ்டமான காரியம்.
Okay okay okay. <laughs>
எல்லா ஜோசியும் இருக்குமே. இதை சொல்றதுனால சில பேருக்கு வருத்தம் இருக்கலாம்.
ம்.
நான் உண்மையை தான் சொல்றேன் கடந்து. அது பெரிய சீப் ஜோசியரா கூட இருந்துடலாம், பெரிய பெரிய வல்லுநர்களாக இருக்கலாம்.
Okay okay
அதை கணிக்கிறதுல கஷ்டம். ஏன்னா தன்னுடைய இன்னொரு பகுதியை எந்த ஆணும் பெண்ணும் காட்டிக்கொள்ள மாட்டான். அது திருமண காலகட்டத்துல மட்டும் அந்த ஒரு பிடிவாதத்தை கடவுள் கொடுத்துருக்குறான். அது But அதையும் முடியும் எங்கனால சொல்லிடுவோம்.
okay okay. ம்
உங்களுக்கு இந்த மாதிரி இருந்தால் உங்களோட கூட பிறந்தவங்க இருந்திருப்பாங்க, அதனால லேட் ஆயிருக்கும், அல்லது படிப்பு விஷயமாக லேட் ஆயிருக்கும், இல்லை நீ குரங்க குருட்டு புத்தியிலனாலதான் லேட் ஆயிருக்கும். இந்த மாதிரிலாம் நான் ஏன் பேசுறேன்னா, சாமுத்திரியா பேசுறப்ப தானாவே அந்த வேர்ட்ஸ் வந்துடும். 100% சரி பண்ண முடியாம சாமுத்திரியா தான் தலைப்பு, சாமுத்திரியா தான் தலைப்பு அப்படின்னா அந்த காலமா இருந்தா புட்டு புட்டு வச்சிருக்கலாம். இப்போதான் நீங்க புருவத்தை கரெக்ட் பண்ணிட்டு வரீங்க.
ம்.
ஆமா.
பல விஷயத்த கரெக்ட் பண்ணிட்டு வந்துட்டு இது நடக்குமா அது நடக்குமான்னா, ஸோ அதில் 55% தான் முடியும்.
நீங்க முடிய வச்சு சொல்றேன்னு சொல்றீங்க. இன்னைக்கு நிறைய பேர் வந்து ஸ்ட்ரைட்டன் பண்ணி வச்சிருக்காங்க. ஐப்ரோ வந்து த்ரெட் பண்ணி வச்சிருக்காங்க.
இல்ல அந்த முடியை வைத்து கூட சொல்ல முடியும்னு சொல்லிட்டு அதற்கு ஒரு உதாரணமும் கொடுத்துட்டேன்.
அப்படியெல்லாம் எப்படி? ம்.
அது இப்போ முடியை வச்சு சொல்ல முடியாது.
ம்.
ஏன்னு கேட்டா ஹேர் டை போட்டு அந்த முடியை வந்து ரப்பர் கம்பி மாதிரி கொண்டு வந்துட்டு என்ன சொல்லுன்னு சொன்னா நான் என்னங்க செய்யறது கிடந்து.
சொல்றது கஷ்டம். ம். ம்.
ஸோ அது ஏற்புடைய விஷயமா.
ம். புரியுது. சரி, இப்போ வந்து மச்சபலன் பத்தி பேசியிருக்கோம். முகத்தை பார்த்து வந்து ஜாதகம் சொல்றதை பத்தி பேசிட்டு இருக்கோம் இல்லையா? ஸோ இப்போ வந்து நீங்க யாராவது நேர்ல வந்தாதான் ஜாதகம் சொல்லுவீங்களா? இல்ல அவங்க இல்ல அவங்களோட போட்டோ இருந்தாலே போதும் அப்படின்னா நீங்க அதுக்கும் ஜாதகம் சொல்
இது நல்ல கேள்வி. நீங்க வந்து பெரும்பாலும் போட்டோ அப்படிங்கிறது பேரே புகைப்படம்னு அர்த்தம்.
புகைப்படம்.
நீங்க என்னதான் நீங்க ஐபோன்ல தெளிவா எடுத்தாலும் நாங்க பார்க்கக்கூடிய பார்வையில அது தட்டுப்படவில்லை என்றால் எங்களுக்கு சந்தேகமாயிரும்.
ஆமா. <laughs>
அதனால நீங்க நேர்ல தான் வரணும் அப்படின்னு அவசியம் இல்லை. ஐ மீன் நீங்க வீடியோ காலில் வரும் பொழுது நாங்க அதை பார்த்துட்டு உங்களுக்கு தெளிவா சொல்ல முடியும். இப்போ எல்லாமே ஆன்லைனாக போயிடுச்சு. ஸோ நீங்க வந்து இதுல ஒன்றும் ஒளிவு முறை, வீடியோ காலில் நான் யாருன்னு நீங்க தெரிஞ்சுக்கலாம், நீங்க யாருன்னு நான் தெரிஞ்சிடலாம்.
ம்.
ஃபீஸை நீங்க ஜிபேல போட்டு விட போறீங்க கிடந்து. ஸோ நீங்கள் வீடியோ காலில் வரும்பொழுது நாங்கள் சொல்லுவோம், அம்மா உங்கள் காது கிட்ட இப்படி கொண்டு போங்கம்மா, உங்கள் கைரேகை இப்படி காமிங்கம்மா அவ ஃபோட்டோவில் அப்படின்னு சொல்கிறப்ப உங்களுடைய வேலை எளிமையாக முடியும்.
ம். ஓகே.
ஸோ புகைப்படத்தில் பார்க்கலாம்.
ம்.
என்னை பொறுத்தளவு அது அவ்வளோ அக்யூரேட்டியாக வர்றது வாய்ப்பில்லை. ஏன்னா நேயர்கள் எல்லாம் பார்த்துட்டு புகைப்படத்தை மட்டும் அனுப்பிச்சி விட்டுட்டு சொல்லணும்னு சொல்லி ஏமாறக்கூடாது.
<laughs>
ஒரு தொழிலில் ஒளிவு மறைவே இருக்கக்கூடாது. அதுதான் இந்த தொழிலும் இந்த சேனலையும் நான் ரொம்ப லவ் பண்ணுறேன்.
கண்டிப்பா, கண்டிப்பா.
இது என்னுடைய தலையாய என்னுடைய உயிர். அதனால இப்பயே நான் அதை ஓப்பனாக சொல்லிடுறேன், தவிர்க்க முடியாதவர்கள் புகைப்படத்தை அனுப்புங்க. பட் கைரேகையில வந்து என்ன அப்படின்னு கேட்டீங்கன்னா, இந்த பையனுடைய சம்பாத்தியம் எப்படி இருக்கும், அவன் அந்த சம்பாதிப்பது கடினம் அல்ல, கட்டுப்படுத்துவது சேமிப்பது கடினம் அது.
ம்.
ஸோ அந்த அமைப்பு எப்படி இருக்கும். அப்புறம் கைப்பிடிச்சாலும் உற்றாதுன்னு சொல்றோம். ஏன் அப்படின்னா அந்த கைப்பிடிக்கக்கூடியவள் அப்படிங்கிறவ மனைவின்னு அர்த்தம். திருமண காலத்துல ரெண்டு கையும் வச்சு நம்ம இது பண்றது. தன் கைப்பிடித்து வரக்கூடிய அந்த பெண்ணை இவன் கடைசி முடிக்க காப்பாற்றக்கூடிய ரேகை இருக்குதா? அது பொருளாதாரம் மட்டும் இல்ல, தானியங்கள்.
ஓகே, ஓகே.
அந்த காலத்துல தானியங்கள் சேர்த்து வச்சு பயிருக்கு போடுவாங்க, தானியங்களை பண்டமாற்று முறை பண்ணுவாங்க. அந்த அமைப்பு இருக்குதா? அப்புறம் இந்த பொண்ணு வந்த நேரமோ இந்த பையன் வந்த நேரமோ அவனுடைய ஆயுள் எதுவும் குறை வந்துருதா?
ம்.
ஏதாவது ஊனமாயிருவான்னா, ஒரு ஆக்சிடென்ட் ஆகியோ எதுவோ. ஸோ இதெல்லாம் கைரேகையில கணிச்சிடலாம். எதற்கு எப்படி பயன்படுத்தணும்னு பாருங்க. இது எதுவுமே இல்லை அப்படின்னா சாமுத்திரிகா பாருங்க. சாமுத்திரிகாவை தெரிஞ்சுக்கிறதுக்கு முன்னாடி குழப்பமா இருந்தா உங்களுடைய உண்மையான ஜாதகத்தை பாருங்க. அதுல எல்லாமே அடங்கிரும்.
ம்.
அந்த ஜாதகத்திலையும் ஒரு குறைபாடுகள் அல்லது ஜாதகத்திலையும் எனக்கு நடக்கலை சார் அப்படிங்கிற பட்சத்துல என்னை பொறுத்தளவு சாமுத்திரிகா உங்களுடைய ஒட்டுமொத்த பிரச்சனையும் கிளியர் ஆகும்.
ஓகே.
எந்த சாமுத்திரிகானால நான் சொல்ல வர்றது என்னன்னா, நிறைய காலதாமத திருமணம் பெண்கள் காத்திருக்கிறாங்க.
பெண்கள் மட்டும் இல்ல, ஆண்கள் எல்லாருமே வந்து திருமணம்.
அவங்களுக்கெல்லாம் சீக்கிரம். ஆமா, அது உண்மைதான். அந்த காலதாமத திருமணம் இந்த பெண்களுக்கு இனிமே இருக்கக்கூடாது.
ம்.
அது டயத்திலே திருமணம் ஆகணும். அதே போல நிறைய ஆண்கள் முதிர் கன்னியர்களாக தீரார்கள். அந்த தன்மையும் மாறணும் அப்படின்னா அதற்கு வந்து இந்த சாமுத்திரிகா பெருசும் பயன்படும் அப்படிங்கிறது தான் என்னுடைய நோக்கம்.
கண்டிப்பா.
உங்க ஜாதகமும் பயன்படும். இதுக்கும் அதுக்கும் சலிச்சது அல்ல. ஒரு கண் ஜாதகமாக இருந்தாலும் ஒரு கண் சாமுத்திரியாவும் மீதி எல்லாம் அதனுடைய உட்பிரிவாக தான் அடங்கும் அப்படிங்கிறது என்னுடைய பிரதானமான வாதம்.
ம்.
சாமுத்திரியால இருந்து வந்ததுதான் ஜாதகம் என்னை பொறுத்தளவு.
Okay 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 okay.
சாமுத்திரியால இருந்து வந்ததுதான் ஜாதகம். அது So அது வாதத்தும் விவாதத்துக்கு நிறைய கொண்டு போவாங்க.
ம்.
இப்போ என் கலையில ஒரு 50 பேர் இருந்து ஜாதகத்துக்கு இருந்தாங்கன்னா அவங்ககிட்ட விவாதம் பண்ணலாம். என் கலையில நசிவுற்றவங்க 5 பேர்ல இப்ப நான் ஒருத்தர் 2 பேர் தான் இருக்கிறோம். ஸோ எங்களுடைய வாதம் எடுபடாது.
ம்.
ஏன்னா எங்கே போனாலும் அஸ்ட்ராலஜர் அஸ்ட்ராலஜர் ஜாதகம் ஜாதகம்னு ஆகி போச்சு.
ஏன் சாமுத்திரி? ஆமா.
அப்படிங்கிறப்ப சாமுத்திரிகா எடுபடாது. ஆனாலும் எங்களை தெரிந்தவர்கள், ஏதோ நீங்கள் எங்களை அறிமுகப்படுத்துபவர்கள், இதோ இந்த வராகி அம்மனால நாங்கள் சராசரியான நிறைய திருமணத்தையும் நிறைய டைவர்ஸ் கேஸையும் நாங்கள் சரி பண்ணி கொண்டு தான் இருக்கிறோம். அந்த அன்னையினையும் அந்த அண்ணாமலையாருடைய அருளோடையும். ஆனால் காசு பணத்துக்காக செய்வதல்ல. இந்த கலையை எங்களுக்கு பின்னாடி யாராவது பயன்படுத்த வேண்டுமே தவிர இந்த கலை அழிந்திடக்கூடாது. அதற்கு எங்களுடைய நேர்மையும் சில வறுமையில் இருந்தாலும் இந்த கலையை கண்ணியமாக பாதுகாத்து கொண்டிருக்கிறதுனால தான் இன்னைக்கு உங்க முன்னாடி உட்கார்ந்து பேச முடியுது.
சரி, இப்போ சாமுத்ரிகா லட்சணம் பத்தி எனக்கு தெரிஞ்சது ஏதோ ஒரு விஷயம் தான். நீங்க சொன்னது வந்து ரொம்பவே எப்படி சொல்றது, அதுக்குள்ள உள்ள பிரிவுகள் எல்லாத்தையுமே சொல்லி தெளிவா விளக்கி சொல்லியிருக்கீங்க. நீங்க சொன்ன அத்தனை விஷயமுமே வந்து மக்களுக்கு ரொம்பவே பயனுள்ளதா இருக்கும்னு நினைக்கிறேன். நன்றி சார்.
நன்றி, வணக்கம்.